இதில் ஆசிரியர்கள் உங்களுக்கு ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குது. மாணவர்கள் தானே பாதிக்கப்படுறாங்க, நம்ம தான் ஆசிரியர்களாக இருக்கோமே, நீங்கள் ஆசிரியர் நினச்சிடாதீங்க. இந்த புதிய கல்விக் கொள்கையினால் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படும். அது உங்களுக்கு தெரியலை. ஏன் இன்னைக்கு அரசாங்கத்தில் இருக்கிற ஸ்கூலெல்லாம் எல்லாம் இழுத்து மூடிக்கிட்டு வர்றாங்க. அரசாங்கத்துடைய ஸ்கூல் எப்படி தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு உடைய தகவல் படி முப்பத்தி ஏழாயிரம் அரசு பள்ளிகள், அதில் இழுத்து மூடுனது எத்தனை தெரியுமா? மூவாயிரத்தி நானூறு அரசு பள்ளிகள் இழுத்து மூடிட்டாங்க. இப்போ அரசு பள்ளிகள் மூவாயிரத்தி நானூறு இழுத்து மூடிட்டாங்கன்னா ஒரு பள்ளியில் பத்து ஆசிரியர்கள் வேலை பார்த்தாங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி நானூறுனா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் ஆசிரியர்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. நாளாக நாளாக என்னாகும்? மூணாம் கிளாஸில் கோச்சிங் சென்டர் நடத்த முடியாது. ஏன்னா புதிய கல்விக் கொள்கையில் வந்து பொது தேர்வு வச்சுட்டீங்கல்ல, மூணாம் கிளாஸுக்கு, அஞ்சாம் கிளாஸுக்கு பொது தேர்வு, எட்டாம் கிளாஸுக்கு பொது தேர்வுனா எப்படி மாணவர்கள் படிப்பாங்க? தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெயிலான வெளியில் போயிடுவாங்க. இன்னும் சொல்கிறதா இருந்தால் பெற்றோர்கள் கூட என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அரசு பள்ளியில் சேர்க்க மாட்டாங்க. என் புள்ள மூணாம் கிளாஸ்லேயே பொது தேர்வை அவங்க அந்த வந்துட்டா சந்திச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிற ஸ்கூலில் தானே நான் சேர்ப்பேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாலரை மணிக்கெல்லாம் ஸ்கூல் முடிஞ்சு போச்சுன்னு அனுப்பி விட்டுருவீங்க. அவன் என்ன பண்ணுவான்? பிரைவேட்டுக்காரன் அவன்லாம் கல்வியை வியாபாரமாக்கி வச்சிருக்கிறான். அவன் என்ன பண்ணுவான்? திரும்பி இந்த மூணாம் கிளாஸுக்கு கோச்சிங் சென்டரு தனியாக ஒரு மணி நேரம் நடத்துகிறோம், அஞ்சாம் கிளாஸுக்கு நடத்துகிறோங்கும் பொழுது பிள்ளை என்ன பண்ணுவான்? அந்த அங்கே போய் படிக்க வச்சாலும் ஒருத்தன் போய் படிக்க வச்சுட்டானா இந்த மூவாயிரத்தி நானூறு ஸ்கூல் மூடப்பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மாணவர்கள் சேர்க்கலன்ட்டு. அது மாதிரி இப்போ கோச்சிங் சென்டர் இந்த கல்விக் கொள்கை வந்து தனியார் பள்ளிக்கூடத்துல எல்லாம் கோச்சிங் சென்டர் திறந்துட்டாங்கன்னா அரசு பள்ளியில் யாருமே படிக்க மாட்டாங்க. இதனால என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசிரியர்களுடைய வேலை என்ன ஆகும்? நீங்க சம்பளம் கேட்டு போராடிட்டு இருக்கிறீங்க, உங்க வேலையே இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் ஆகிறதுக்கான வேலை தான் இந்த புதிய கல்விக் கொள்கை. இதெல்லாம் சாத்தியமான்னு கேட்குறீங்களா? சாத்தியமாயிட்டே. பிஎஸ்என்எல்னு ஒரு நிறுவனங்க, அது அரசாங்கத்தோட நிறுவனம் தான். அதாவது தொலைபேசிக்கான ஒரு நிறுவனம் அது. இன்னைக்கு அரசாங்கத்துடைய தொலைபேசி நிறுவனத்தை யாராவது தொடர்பு கொள்றோமா? Airtel, Jio company. ஏன் என்னாச்சு? பிரைவேட் கம்பெனிலாம் வளர்ந்துட்டு, அது மாதிரி தான் தனியார் ஸ்கூல் வளரும். பிரைவேட் கம்பெனி வளர்ந்ததுனால என்னாச்சு? ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஊழியர்கள், பிஎஸ்என்எல்ல இருக்கிற ஊழியர்கள், இவங்களுக்கு எட்டுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் பாக்கி வச்சிருக்கு பிஎஸ்என்எல் நிறுவனம். நீங்க உயர்த்தி தாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. வாங்குற சம்பளமே முடியாம எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கிற நிலை வந்தா என்ன ஆகும்? இந்த பிஎஸ்என்எல்ல வச்சுட்டாங்களே, இப்ப அரசு நிறுவனம் தானே பிஎஸ்என்எல், சம்பளம் கொடுக்காம பிஎஸ்என்எல்ல இன்னைக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா ஊழியர்கள்னு? அரசு ஊழியர்களுக்கு கிடையாது. அது மாதிரி ஸ்டாப் ஆயிடும். அரசு ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிப்பதாக புதிய கல்விக் கொள்கை இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு கல்வியெல்லாம் வியாபாரம் ஆயிடுச்சு. எதுவெல்லாம் இன்னைக்கு வந்து அரசு உடைமையாகணுமோ அதெல்லாம் அதெல்லாம் வந்து தனியார் மயமாக்கிடுச்சு. எதுவெல்லாம் தனியார் மயமாக இருக்கணுமோ அதெல்லாம் அரசு உடைமை ஆயிடுச்சு. மதுபானம்லாம் இன்னைக்கு அரசு உடைமை, கல்வியெல்லாம் என்ன, அதெல்லாம் தனியார் மயம் போயிட்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு நிலை வந்தால் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு அது வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படும் என்பதை புரிந்து கொண்டு.